இப்போ ஆயிரங்காளிங்கிற ஒரு அம்மனை பற்றி உங்களுக்காக சொல்கிறேன். இந்த ஒரு ஒரு ராஜா ராஜா இருந்தார். அவருடைய கனவுல காளியம்மன் வந்து, நான் கடலில் மிதந்து கப் ஒரு பெட்டியில் நான் மிதந்து வரேன், என்னை எடுத்து பூஜை பண்ணி மறுபடியும் ஆற்றுல விட் அந்த கடல்லே விட்டுருங்க, நான் எனக்கு போய் சேர வேண்டியதெல்லாம் சேர்ந்துருவேன்னு சொல்கிறேன். உடனே ராஜா தன்னுடைய பரிவாரங்களோட கடற்கரைக்கு வராரு. ஒரு பெட்டி மிதந்து வருது. அது திறந்து பார்த்தா அதில் ஒரு ஒரு ஆள் வேறு ஒரு அழகான அம்மன் அப்படி இருக்காங்க. அதுக்கு வேண்டிய பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி மாலை போட்டு அதுக்கு எல்லாம் செஞ்சு அதை பழையபடி பூ கும்பிட்டு பழையபடி பூ அந்த பெட்டியில் வச்சு அதை கடலில் விட்டுறாங்க. அந்த கடலில் வந்து அப்படி வந்துக்கிட்டே இருக்காது. ஆனால் அதை இடையில கப்பல் வர்றவங்க, படகுல வர்றவங்க, அது அது குடிக்கிறவங்க அந்த கடல் எப்படியாவது அந்த பெட்டி எடுத்துடணும்னு பார்த்தா அது யார் கையிலையும் மாட்டாமல் அப்படியே மிதந்து மிதந்து வந்து கடைசியில் காரைக்கால் பக்கத்தில் திருமலைராயன் பட்டினங்கிற ஊர் பக்கத்தில் அது வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த ஊரில் நிறையா செங்குந்த முதலியார் அப்படிங்கிறவங்க தான் நிறையா இருக்காங்க. அவங்கெல்லாம் பர்மா, மலேசியா, சில இலங்கை போல ஊரில் தான் வெளிநாட்டில் தொழில் பண்ணி ஒரு வசதியானவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவங்க, சம்பிரதாயத்தெல்லாம் விடாமல் எதுவும் செய்கிறவங்க, ரொம்ப ப தெய்வத்துக்காக விரதங்கள்லாம் இருக்கக்கூடியவங்க. அந்தலாம் ஒரு ம பெரிய பணக்காரருடைய கனவுல போய், இன்றைக்கி கடற்கரையில் நான் ஒரு பெட்டியில் வருவேன், என்னை எடுத்து பூஜை பண்ணுங்க, ஆனால் பூஜையில் ஆயிரம் எது வச்சாலும் ஆயிரம் வச்சு கும்பிடணும். ஆயிரம் தேங்காய், ஆயிரம் வெத்தலை, ஆயிரம் பூ, ஆயிரம் பலாரம், எதை வச்சாலும் ஆயிரமாச்சும் கும்பிடணும். ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அப்புறம் நான் என்னை எடுக்கணும், கொண்டாடணும். பூஜையெல்லாம் பண்ணி அதை வச்சிட்டிங்கன்னா மறுபடியும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் என்னை வெளியே எடுக்கணும், பூஜை பண்ணணும். மறுநாள் மறுநாள் மக்களுக்கு மேலே மக்களுக்கு என்னை காப்பாற்றி பார்த்து பாதுகாத்து என்னை மக்களை என்னுடைய ஆசீர்வாதம் வாங்கணும், திருப்பி அந்த முட்டை மூடி வச்சு வச்சிருங்கன்னு சொல்லிடுவோம். உடனே அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி அந்த பணக்காரர் வந்து கடற்கரை தன்னுடைய எல்லா ஜாதியும் தன்னுடைய ஜாதியெல்லாம் கூட்டிகிட்டு போய் பார்த்தா ஒரு பெட்டி ஒரு காலுக்கு நேரம் வந்து ஒதுங்கும். அது திறந்து பார்த்தா அந்த அம்மன் அப்படியே அழகாக பூஜையோட, ஏன்னா முதல் நாள் ராஜா சொல்லி பூஜை பண்ணி அனுப்பினார்ல, அப்படியே பூஜை புனஸ்காரம் இருக்க உடனே அதை கொண்டு ஒரு பெரிய ஒரு கோயிலை கட்டி அந்த கோயில் உள்ளே வச்சு பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணால் அஞ்சு வருஷம் கழிச்சானே எடுக்கணும்னா முதல்ல அவன்கிட்ட கேட்குறாங்க. அப்போ இப்போ ஒரு அஞ்சு வருஷம் எடுத்தால் அடுத்து அஞ்சு வருஷம் கழிச்சு தான் என்னை எடுக்கணும். அப்போ எனக்கு எதை செஞ்சாலும் ஆயிரம் ஆச்சு படைக்கணும்னு சொன்னோன்னா எதை வச்சாலும் அதை லட்டு ஆயிரம், ஜாங்கிரி ஆயிரம், மைசூர் பாக்கு ஆயிரம், ஆயிரம் தேங்காய், ஆயிரம் ரோஜாப்பூ, ஆயிரம் தாமரைப்பூ, ஆயிரம் சட்டை துணி, ஆயிரம் வளையல், இப்படி எதை செஞ்சாலும் ஆயிரமாக தான் படைக்கணும். அப்போ அந்த அவங்க எல்லா எல்லோரும் இந்த மக்களையும் பொதுமக்களையும் சேர்த்துக்கிறாங்க. எல்லோரும் அந்த அம்மனுக்கு ஆயிரம் ஆயிரமாக வச்சு அது மாதிரி ஆயிரம் பானை வச்சு பொங்கல் விடுறாங்க.
பொங்கல் விட்டு படைச்சா அந்த முதல் நாள்லாம் எடுத்து இந்த அபிஷேகம்லாம் பண்ணி வச்சு அந்த எல்லாத்தையும் படைச்சி அன்றைக்கி தான் வச்சுருப்பாங்க. பொதுமக்கள் பார்வைக்கு அன்றைக்கி தான் அந்த அம்மனுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் மறுநாள் என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மனை எல்லாம் வச்சு நிறைய மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு எலுமிச்சம் ஆயிரம் எலுமிச்சம்பழம்னா ஆயிரம் வைக்கிறாங்கல்ல, எலுமிச்சம்பழத்தை வச்சு எல்லா பழமும் ஆயிரம் தான். மாம்பழமோ ஆப்பிளோ என்ன வேண்டிக்கிட்டாலும் அது ஆயிரம் வைக்க தான் வைக்கணும். எல்லாம் அந்த பெட்டிகளை அவங்கள வச்சு பட்டு நல்ல பட்டு புடவை தான் ஆயிரம் பட்டு புடவை அப்படி வச்சு தான் படைச்சி அந்த பெட்டியை வச்சு மூ அவர் சொல்லிவிடுவார், நான் அஞ்சு அஞ்சு வருஷம் மூடிடுங்க, அப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் திறக்கணும் சொன்னதுனால அந்த பெட்டியை மூடி அவ பூஜை ரூமை பூட்டிடுவாங்க, அந்த ரூமில் வச்சு பூட்டிடுவாங்க. மறு மறுபடியும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எடுப்பாங்க. அப்படி இந்த விசேஷத்தை இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த அஞ்சு வருஷம் கழித்து எடுக்கிறப்போ அங்கே உள்ளே வச்ச எலுமிச்சம்பழம் அப்படியே இருக்குது, அங்கே வச்ச பூ வாடாமல் இருக்குது, அங்கே வச்ச தேங்காய் அழுகாமல் இருக்குது, அங்கே வச்ச பழங்கள் அழுகாமல் இருக்குது. அது அந்த சக்தியினுடைய அருள் தான்னு இப்போவும் அந்த திருமலைப்பட்டினம் பக்கத்தில் அது விசேஷமாக கும்பிட்றாங்க. இப்போ எல்லா மக்களுமே முன்னெல்லாம் அந்த ஜா முதலியார் மக் மட்டும் தான் கும்பிட்டாங்க. இப்போ எல்லா மக்களுமே அதனுடைய அருமையும் பெருமை தெரிஞ்சு வேண்டிக்கிட்டால் அந்த ஆயிரம் வச்சு வேண்டிக்கிட்டால் நிச்சயம் அவங்க நினச்சா நடக்குன்னு அந்த ஆயிரம் காளிக்கு எல்லாம் செஞ்சு அப்படி அருளை பெற்றுக்கிட்டு இருக்காங்க.